ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான்.
ரெண்டு லிட்டர் சன்லேண்ட் ஆயில் வாங்கினா பதினெட்டு ரூபாய் மதிப்புள்ள சக்தி மசாலா மஞ்சள் தூள் ஃப்ரீ.
ஆனா அப்பா போறது ஒரு ஒரு ரிஸ்க்கான வேலைக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். இது வந்து ஒரு ஆபத்து நிறைந்த பயணம்ங்கிறது உங்களுக்கு தெரியும்.
தெரியும்.
அப்ப நீங்க என்னடா அப்பா இப்படி பண்றாருன்னு அப்பா மேல கோவப்பட்டுருக்கீங்களா? இல்ல veerappan மேல கோவப்பட்டுருக்கீங்களா? அந்த நேரங்கள் எப்படி இருந்தது? ஏன்னா திடீர்னு காவல்துறை தேடி வீட்டுக்குள்ள வருவாங்க. அப்பாவோட தலைமறைவு. அந்த காலகட்டத்துல உங்களுக்கு என்ன வயசு? அப்போ உங்க மனநிலை என்ன?
ரொம்ப கொடுமையான காலகட்டம் தான் அதெல்லாம். பத்து வயசு பன்னெண்டு வயசுன்ற போது கொஞ்சம் கொஞ்சமா அப்ப சின்ன பிள்ளைகளா இருக்கும்போது வீட்ல இருக்கிற செக்யூரிட்டில இருந்து கீழ இருக்கிறவங்க எல்லாருமே எப்பயுமே அலர்ட்டாவே இருப்பாங்க. ரெண்டு பக்கமும் வந்து திடீர்னு சம்மந்தமே இல்லாம ரெண்டு பக்கம் வீடு இருக்குன்னா வீடுடைய தெருவுடைய ரெண்டு முனையிலுமே வந்து ஜீப்பும் போலீஸ் வேனும் நின்று வாட்ச் பண்ணிட்டே இருப்பாங்க. அ அப்பாவை அரெஸ்ட் பண்றதுக்கான திட்டம், அப்பா வந்தா அப்ப கைது பண்றதுக்காக ரெடியா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்ன உடனே அப்பா வந்து தலைமறைவாயிருவாங்க. அப்பா தலைமறைவான உடனே நாங்களும் எங்களை என்ன சொல்லுவாங்க, அலுவலகத்திலிருந்து வீட்டுக்கு திரும்பும் பொழுது nakkeeran gopal போலீசாரால் கைது செய்யப்பட்டான்னு ஸ்க்ரோல் ஓடுது சன் டிவியில கீழே. ஸோ உங்களுக்கு நீங்க எப்படி இது எப்படி நீங்க ஏ- ஏத்துக்க முடியும்? திடீர்னு என்ன அப்பா வீட்டுக்கு வருவாங்கன்னு பார்த்தா திடீர்னு அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஒரு தடவை நியூஸ்ல நாங்க த நாங்க நாங்களும் எங்களும் நாங்களும் ஒரு வீட்டுல இருக்கோம். நியூஸ்ல வந்து வருது, nakkeeran gopalஐ உயிருடனோ இல்ல பிணமாகவோ பிடிக்க போலீஸ் உத்தரவு அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ்ல வருது. நீங்க எப்படி எடுத்துப்பீங்க? எங்க சின்ன நாங்க நாங்க சின்ன பையன் என்ன என்ன அப்பா பேர் வருது, என்ன பிணம்ன்றாங்க. எங்க அப்பானால இன்னும் வந்து ஒரு பக்கம் தூங்க முடியாது. ஏன்னா கை வந்து அந்த போலீஸ் இழுத்ததுல அந்த அதுல லிகமெண்ட் டேர் ஆயிடுச்சு அவங்களுக்கு. ஸோ அதுக்கு அவங்க என்ன மருந்து என்ன மருத்துவம் பண்ணியுமே என்ன அது சரி பண்ண முடியல. ஒரு பக்கம் பிரச்சனைனால இன்னொரு பக்கம் படுத்து இப்போ இன்னொரு பக்கமும் பிரச்சனை ஆயிடுச்சு. ஏடிஎம்கே கட்சியிலேருந்து வந்து அடிக்கிறாங்க எல்லாருமே. நாங்க வீட்டுல இருந்தோம். கல் வந்து டொப்புன்னு விழுகுது இந்த பக்கம், கீழே வந்து பெட்ரோல் ஊ ஊத்துறாங்க, இந்த பக்கம் இருந்து நம்ம ஆளுங்க தண்ணி ஊத்தி விடுறாங்க. ஸோ இதெல்லாம் கண் கூட பாக்குறோம்.
அப்பா எப்பயாவது உங்ககிட்ட வந்து வருத்தப்பட்டதுண்டா? நான் என்னால உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம் வந்திருக்குமா அப்படின்னு எப்பயாவது?
எங்க கிட்ட சொல்லி வருத்தப்பட மாட்டாங்க. ஆனா
சில படைப்புகள் வந்து நமக்கு திருப்தி அளிக்கும். ஆனா அது எல்லாருக்கும் திருப்திகரமா இருக்கா? எல்லாரும் விரும்பத்தக்க வகையில இருக்கா? அப்படிங்கிறது ஒரு சின்ன கேள்விக்குறி எப்போதும் போடுறது உண்டு. அப்படி பார்க்குற பட்சத்துல எல்லாருக்கும் இது பிடிச்சிருக்குங்கிற தகவலை கேட்குறப்போ ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. நிறைய விமர்சனங்கள் உங்களுக்கு தொடர்ந்து வந்துட்டே இருக்கும். நாங்கள் கண்டு வியக்கிற அஹ், மதிப்புக்குரிய பத்திரிகையாளர் திரு nakkeeran gopal அண்ணன் அவர்கள் உங்களுடைய வெப் சீரிஸ் பார்த்துட்டு உங்களுக்கு சொன்ன விமர்சனம் என்ன?
விமர்சனம் அவங்க அவங்களுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி அவங்க வந்து இதுல நம்ம பண்ண ஆரம்பிக்கிறோம் அப்பான்னு சொல்லதுல இருந்து பெருசா தலையிட மாட்டாங்க. எப்பயுமே ஒரு நம்பிக்கை வச்சுட்டாங்க அப்படின்னா, இப்ப நீங்க பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நம்பிக்கை வச்சுட்டாங்கன்னா எங்கள்கிட்ட அடிக்கடி வந்து எப்படி பண்றீங்க, என்ன போயிட்டு இருக்கு அப்படின்லாம் கேட்க மாட்டாங்க. சப்போர்ட்டுக்கு சில விஷயங்கள் கேட்போம். இப்ப என்ராம் சார் மாதிரியான, அப்புறம் சீமான் சார் மாதிரியான ஆட்கள் நம்மளுக்கு தேவை அப்படின்ற போது அப்பா இவங்க பேசுனா நல்லா இருக்குன்ற போது அதுக்கான சப்போர்ட் பண்ணுவாங்களே தவிர எந்த வகையிலுமே தலையிட மாட்டாங்க. நம்மளுடைய ஒரு விஷயம் பண்றோம்னா நல்லா பண்ணுவாங்க, கரெக்டா பண்ணியிருப்பாங்க அப்படின்ற அந்த நம்பிக்கையில இருந்ததுனால பெருசா தலையீடுகள் இருக்காது. அப்புறம் நாங்க என்ன பண்ணோம், படம் முடிச்சுட்டு ஒரு ரஃப் கட், ஏன்னா because இது ஒரு பெரிய மீடியம்க்கு போகுது, அப்போ எந்த தவறுகளும் இருக்கக்கூடாது அப்படின்றதுல வந்து ஒரு தடவை பார்த்தாங்க. நான் சொல்றது ஒரு ஒரு ரஃப் கட் வெர்ஷன்லேயே பார்த்துட்டு அவங்க ரொம்ப அவங்க நினச்சி பார்க்கல இப்படி வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்க காத்து வச்சிருந்த ஒரு பொக்கிஷம் இல்லையா. அவங்களே அந்த டைம்ல பார்க்கும்போது மறுபடியும் ரசிச்சு பார்த்தாங்க வீரப்பனை பார்க்கும்போது. ஏன்னா இப்ப இத்தனைக்கும் அவங்க அவங்க இதெல்லாம் அவங்க தான் இந்த இதுக்கெல்லாம் கொடுக்கும்போதெல்லாம் அப்பா உட்காந்து அவங்க எடிட் பண்ணியிருந்திருக்கிற ஒரு விஷயம் மேல ஆயிடுச்சு இல்ல.
இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேல ஆயிடுச்சு இல்லையா?
ஸோ அவங்க பார்க்கும்போது அவ்வளோ ரசிச்சு மறுபடியும் அவங்க பார்க்கும்போது அவங்க ஒரு ரசிகனா மாறினது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ரொம்ப நல்லா பாராட்டினாங்க. சில சில சின்ன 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 இது மட்டும் சொன்னாங்க, யார் மனசையும் புண்படுத்தாத மாதிரியான சில விஷயங்கள் சொன்னாங்களே தவிர அந்த மாதிரியான விஷயங்களை மட்டும் தவிர்த்துடலாம்னு சொன்னாங்க. மற்றபடி ரொம்ப நல்லா பாராட்டினாங்க.
இந்த ஒன்பது மணி நேரம் ஃபுட்டேஜ்னு ஒண்ணு, அது எப்போ பார்க்கறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிச்சு? அதை எப்படி கன்வின்ஸ் பண்ணி வாங்க?
<laughs> அது என்னன்னா, நான் சொன்னேன்ல ரெண்டாயிரத்தி பதிமூணுலயே டாக்குமெண்ட்ரி பண்ணும்பொழுது அப்பா கிட்ட கேட்டு அதுக்கு வந்து நான் கொஞ்சம் தான் கொடுத்தாங்க. அப்ப அப்ப நிறைய விஷயங்கள் ஃபில்டர் பண்ணி கொஞ்சோண்டு கொடுத்தாங்க. அதுல இருக்கிறது நான் எங்களுடைய டாக்குமெண்ட்ரியில கொஞ்சம் இதை நாங்க பயன்படுத்தினோம். சில விஷயங்கள் அவங்க அதான் அவரு சில விஷயங்களுக்கு சில கெ- கெட்ட வார்த்தைகள் பேசியிருப்பாரு. அப்ப நான் அப்ப அந்த அது இருக்கும். சில அரசியல் தருணங்கள் பத்தி பேசியிருப்பாரு. அதெல்லாம் அப்ப எனக்கு கொடுக்கல. அப்புறம் இப்போ அஞ்சு வருஷம் முன்னாடி நான் நினைச்சேன் இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்ப அவங்க வந்து அந்த நம்பிக்கை வேணும். என்னன்னா இதை ப- அதான் நியாயமாவும் தீர்க்கமாவும் எந்த சமரசமும் இல்லாத ஒரு நல்ல படைப்பா இருக்கணும்ன்றது. அந்த நம்பிக்கையை கொடுத்ததுக்கு அப்புறமேட்டு இப்ப கொடுத்தாங்க. ஒரு இந்த டாக்குமெண்ட்ரி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கொடுத்தாங்க.
சரியா எத்தனை மாசம்?
மாசம் இல்ல, வருடங்கள் ஆயிடுச்சு. மூணு நாலு வருஷம் ஆச்சு. மூணு வருஷம் ஆச்சு இல்லையா? மூணு வருஷம். அப்புறம் டாக்குமெண்ட்ரிக்கே நாங்க ரெண்டு வருஷம். அதுக்கு முன்னாடி நாங்க பார்த்துட்டு நானு எங்க ஜெய் அண்ணா வசனெல்லாம் பார்த்துட்டு அதுல இருந்து நோட்ஸ் எடுத்துட்டு அது ஒரு எபிசோடாவே ஒரு ஒரு ஐடியா எடுத்துட்டோம். எடுத்துட்டு தான் ஜி கிட்ட போய் ஒரு சின்ன மினி ட்ரெய்லர் ஒன்று ரெடி பண்ணிட்டு போனோம். அப்பதான் வாய்ப்பெல்லாம் இது டீம் பெருசாச்சு.
ஒன்பது மணி நேரம் ஃபுட்டேஜ் எத்தனை பிரேக் எடுத்து பார்த்தீங்க?
<laughs> பிரேக் எடுக்கிற மாதிரிலாம் இருக்காது உங்களுக்கு. கடகடகடன்னு நம்ம நம்மளுக்கு பார்த்துக்கிட்டே இருக்கணும்னு தோணும். அதுல வந்து ஒன்பது மணி நேரம்ன்றது ஒரு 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 துவாரம் இது நம்பர். இதுல வந்து கடைசிலலாம் பார்த்தீங்கன்னா அவர் சில விஷயம் மகாபாரதம் இதெல்லாம் பத்தி பேசியிருப்பாரு.
தோராயமான
ஸோ நிறைய விஷயங்கள் இருக்கும். சில விஷயங்கள் அவருடைய அந்த இயல்பு வாழ்க்கை இதெல்லாம் ச- ரொம்ப ஆமா எல்லாமே எல்லாமே ஆமா ஆமா இருக்கும்.
சாதாரண கதையாடல்கள் இருக்கும், தேவையான விஷயங்களா இருக்கும்னு சொல்ல முடியாது. நான் இப்போ தயாரிப்பாளர் அவங்க கிட்ட இருந்து மகள் பிரபாங்கிட்ட வரேன்.
அந்த காலகட்டத்துல எப்பயாவது ஒரு முறை, என்னடா நம்ம அப்பா வந்தால் இந்த பாடு படுத்துறேன் அப்படின்னு veerappan மேல கோவப்பட்டதுண்டா?
அப்பா எப்பயுமே veerappanன வந்து தவறா சொன்னது கிடையாது எங்ககிட்ட.
ம். இல்ல veerappanன பத்தி அப்பா தவறா பேச மாட்டாங்க. அல்லது உங்ககிட்ட அத பத்தி அதிகம் கலந்திருக்க மாட்டாங்க. ஆனா அப்பா போறது ஒரு ஒரு ரிஸ்க்கான வேலைக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். இது வந்து ஒரு ஆபத்து நிறைந்த பயணம்ங்கிறது உங்களுக்கு தெரியும். அப்ப நீங்க என்னடா அப்பா இப்படி பண்றாருன்னு அப்பா மேல கோவப்பட்டுருக்கீங்களா? இல்ல veerappan மேல கோவப்பட்டுருக்கீங்களா?
கோவம்லாம் அப்பா மேலலாம் பட மாட்டோம்.
பட மாட்டா, பட முடியாதா?
பெரிய கேள்வி, பண்ணவும் முடியாது, பண்ணவும் மாட்டோம்.
<laughs>
ஏன்னா அப்பா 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 தான் இல்ல எல்லாருக்கும். அ என்ன பண்ணாலும் ஃபர்ஸ்ட் ஹீரோ. அ என்ன பண்ணாலும் சரி. அப்பா அது அதுவும் எங்க அப்பா எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, ஒரு காட்டுக்கு ஏன் போணுன்றது இருக்குல்ல. இப்ப எங்க நான் தான் எப்பயுமே சொல்லுவேன். எ எதுக்கு அப்பா, நான் சின்ன வயசுல யோசிப்பேன். எதுக்கு அப்பா இவ்வளோ கஷ்டப்பட்டு போகணும்னு நம்ம நினைப்போம்ல. எ எவ்வளவோ பேர் இருக்காங்க, எல்லாரும் இருக்காங்கன்னு ஏன் நம்ம அப்பா போய் கஷ்டப்படணும் அப்படின்றது. ஏன்னா மலை, அ அந்த மலையெல்லாம் இப்ப நாங்க ஷூட்டிங் போகும்போது பார்த்தாலே ரொம்ப பயங்கரமா இருக்கு அந்த காடு. இந்த காட்டுக்கு போயிட்டு நான் போயிருந்தபோது எங்க அம்மாவையும் கூட்டிட்டு போயிருந்தேன் நானு. காட்டுக்கு மொத ஷூட் ஸ்டார்ட் பண்ணும்போது. அவங்க பார்த்துட்டு வந்துட்டு, ஏம்மா இந்த இப்பதான் எங்க அம்மாவுக்கு தெரியுது இப்படி ஒரு காட்டுக்கு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இவ்வளவு அடர்த்தியான காடா இருக்கு. அந்த காடை பார்க்கும் பொழுதே வந்து ரொம்ப பிரமிப்பா இருக்கு. இதுல நீங்க போய் நாலாவது மடிப்புல இருக்கிற veerappanன சந்திக்கணும் அப்படின்றது சாதாரண விஷயம் இல்லை இல்லையா? அதுல இருக்கிற ஆபத்துகள் இருக்கு. ஒரு ஏன் கொடிய மிருகங்கள் இருக்கலாம், கரண்ட் வச்சிருப்பேன்னு சொல்லுவாங்க. இது தவிர போலீஸோட இது இருக்கு. இவ்வளவு பிரச்சனைகள். இதை எல்லாத்தையும் தாண்டி ஏன் போகணும் அப்படின்றது வந்து கண்டிப்பா ஒரு மகளா இருக்கும்ல, எங்க அப்பா எதுக்கு போகணும் அப்படின்றது இருந்துச்சு. ஆனா அவங்க அந்த எதுக்காக போனாங்க, veerappanன்ற ஒருத்தர் சரணடைஞ்சிட்டாரு அப்படின்னா இந்த மலை மக்கள் இவங்க எல்லாத்துக்கும் பிரச்சனை இருக்காது அப்படின்றம்போது போய் பண்ணலாமே அப்படின்ற ஒரு நல்ல நோக்கத்துக்கூட போகும்போது நம்ம அதுக்கு கண்டிப்பா உறுதுணையா இருக்கணும்ல. ஃபேமிலி சப்போர்ட்டுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் இல்ல. ஒரு ஆண் வெளியில போய் சக்சஸ்ஃபுல்லா ஒரு விஷயத்த பண்ணணும் அப்படின்னா அம்மா நாங்க எல்லாருமே ஏதோ ஒரு விஷயத்த விட்டு கொடுத்தா ஆகணும். ஸோ அதுல வந்து இது எங்களுக்கு பெருமையான விஷயம்தான்.
அப்பா அதுக்காக சந்திச்ச அ நிகழ்வுகள்லாம் ரொம்ப மோசமானது. அ ஒரு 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 ரிஸ்க்கான ஒரு வேலைய போய் செஞ்சாரு. ஆனா, அதுக்கு பதிலா வந்து அவரு இன்னும் பெரிய பெரிய ஆபத்துகள தான் சந்திச்சாரு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அந்த நேரங்கள் எப்படி இருந்தது? ஏன்னா, திடீர்னு காவல்துறை தேடி வீட்டுக்குள்ள வருவாங்க. காவல்துறையோட அத்துமீறல் இருந்திருக்கும். அப்பாவோட தலைமறைவு. அந்த காலகட்டத்தில உங்களுக்கு என்ன வயசு? அப்போ உங்க மனநிலை என்ன?
ரொம்ப கொடுமையான காலகட்டம் தான் அதெல்லாம். ஏன்னா வயசு வந்து நாங்க எனக்கு என்ன பத்து வயசு பன்னெண்டு வயசு அந்த டைம்ல இருந்து veerappanன காட்டுக்கு போக ஆரம்பிச்சது ஆறு வயசு ஏழு வயசு அந்த டைம்ல இருக்கும். அப்புறம் பத்து வயசு பன்னெண்டு வயசுன்ற போது கொஞ்சம் கொஞ்சமா அப்ப சின்ன பிள்ளைகளா இருக்கும்போது எங்க அம்மாவுடைய நிலைமை தான் ரொம்ப ரொம்ப கடினமான நிலைமை. ரொம்ப கடி ஏன்னா பிள்ளைங்கள்லாம் சின்ன பிள்ளைங்க நாங்க. அவங்களுக்கு தைரியம் இப்ப நாங்க இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அப்ப நம்ம தைரியம் சொல்லியிருந்திருக்கலாம். இப்ப கிடையாது. அப்போ புருஷன் காட்டுக்கு போய் போயிட்டு வராங்க. காட்டுக்கு போயிட்டு வரும்போதும் உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது. சரின்னு சரி ஏதோ நல்லது பண்ணிட்டு வந்திருக்காங்கன்னு நினைச்சா இங்க போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ண போறாங்க அப்படின்றது வந்து அ இது இத்தனைக்கும் நம்ம வந்து ஒரு பத்திரிக்கை தானே நடத்துறோம். <laughs> ஒரு இயல்பா இது எதிர்பார்க்காத ஒரு வாழ்க்கை இல்லையா? எதிர்பார்த்து இது எதிர்பார்த்து வ வராத ஒரு வாழ்க்கை. அவங்க சாதாரணமா எல்லா குடும்ப பெண்கள் மாதிரியுமே குடும்பத்தை மட்டுமே நேசிச்சுக்கிட்டு, குடும்பத்தை மட் குடும்பத்துக்குடைய சந்தோஷத்துக்காகவே வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு ஜீவன். அப்படி இருக்கும்போது இதெல்லாம் எங்க வீட்ல நடந்த விஷயங்கள்லாம் எனக்கே சில டைம்லாம் ஆச்சரியமா இருக்கும். இப்ப அ இது எடுத்துக்கிட்டீங்கன்னா, திடீர்னு பார்த்தா வீடு வீட்ல எல்லாருமே அதான் கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடும்ன்ற மாதிரி, வீட்ல இருக்கிற செக்யூரிட்டில இருந்து கீழ இருக்கிறவங்க எல்லாருமே எப்பயுமே அலர்ட்டாவே இருப்பாங்க. அந்த சூழல்ல சொல்றேன் நானு. திடீர்னு ரெண்டு பக்கமும் வந்து திடீர்னு சம்மந்தமே இல்லாம ரெண்டு பக்கம் வீடு இருக்குன்னா, வீடுடைய தெருவுடைய ரெண்டு முனையிலுமே வந்து ஜீப்பும், போலீஸ் வேனும் நின்னு வாட்ச் பண்ணிட்டே இருப்பாங்க. நடந்து போயிட்டே இருப்பாங்க. அப்ப தெரியும் நம்மளுக்கு இந்த மாதிரி அ அப்பாவ அரெஸ்ட் பண்றதுக்கான திட்டம். அப்பா வந்தா அப்ப கைது பண்றதுக்காக ரெடியா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப நான் அப்பா என்ன பண்ணிருவாங்க, இது தெரிஞ்ச உடனே இங்க இருக்கிற நம்ம யார் செக்யூரிட்டீஸ் தான் அந்த அந்த அவ்ளோ அலர்ட்டா இருப்பாங்க. அவங்க சொன்ன உடனே அப்பா வந்து தலைமறைவாயிருவாங்க. அப்பா தலைமறைவான உடனே நாங்களும் எங்கள என்ன சொல்லுவாங்க, நம்மளும் அங்க இருக்க வேண்டாம். ஏதாச்சும் அவங்க மூலியமா நம்மளுக்கு தொல்லைகள் வரும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. யாரோ ஒருத்தவங்க வீட்ல போய் இருப்போம். சின்ன பிள்ளைங்கள வச்சுட்டு யாரோ ஒருத்தவங்க வீட்ல போய் எப்படி இருக்கிறது? யாரோ ஒருத்தவங்கன்னா சொ- தெரிஞ்சவங்களா இருப்பாங்க. பட் என்ன இருந்தாலும் நம்ம வீட்ல இருக்கிற மாதிரி இருக்காது இல்லையா? அப்புறம் ஒரு இப்ப கட இப்ப காலத்துல என்ன பண்ணிட்டோம், ஒரு காலகட்டத்துல நாங்களே சொல்லிட்டோம். அம்மாவே சொல்லிட்டாங்க, நாங்க எங்கேயும் போல, இங்கேயே இருக்கோம். <laughs> நாங்க வீட்லயே இருந்துட்டோம். ஏன்னா பிள்ளைங்களை வச்சுட்டு எங்க போயிருப்போம் நம்ம? அது வந்து ஒரு அதான் ஒரு அரெஸ்ட் ஆறாங்க. அப்பா கைதுன்றதே வந்து நியூஸ் ஸ்க்ரோல்ல எங்க அப்பா தான், எங்க தாத்தா, நாங்களாம் உட்காந்து சும்மா நாங்க சின்ன பசங்க டிவி பார்த்துட்டு இருக்கோம். அலுவலகத்திலிருந்து வீட்டுக்கு திரும்பும் பொழுது nakkeeran gopal போலீசாரால் கைது செய்யப்பட்டான்னு ஸ்க்ரோல் ஓடுது சன் டிவியில கீழே. ஸோ உங்களுக்கு நீங்க எப்படி இது எப்படி நீங்க ஏ- ஏத்துக்க முடியும்? திடீர்னு என்ன அப்பா வீட்டுக்கு வருவாங்கன்னு பார்த்தா திடீர்னு அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ சாதாரண வாழ்க்கை கிடையாது எங்களுக்குமே.
நிச்சயமா, நிச்சயமா.
<laughs>
நெறைய வழக்குகள் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. கைதுகள் நடந்திருக்கு. என்கவுண்டர்லாம் அ அதுக்கெல்லாம் ஆர்டர்லாம் வந்தது இல்லையா? அந்த நேரத்துல உங்க மனநிலை என்ன?
ஒரு தடவை நியூஸ்ல நாங்க த நாங்க நாங்களும் எங்களும் நாங்களும் ஒரு வீட்ல இருக்கோம். நியூஸ்ல வந்து வருது, nakkeeran gopalஐ உயிருடனோ இல்ல பிணமாகவோ பிடிக்க போலீஸ் உத்தரவு அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ்ல வருது. நீங்க எப்படி எடுத்துப்பீங்க? எங்க சின்ன நாங்க நாங்க சின்ன பையன், ஏன்னா என்ன அப்பா பேர் வருது, என்ன பிணம்ன்றாங்க உயிருடன்றாங்கன்னா எங்க அம்மாக்கு எப்படி இருந்திருக்கும்? எங்க அம்மா அழுகுறாங்க, என்ன இப்படி சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது என்ன நாங்க என்ன பண்ணியிருக்க முடியும்னே தெரியல. ஸோ கைதுன்ற போது அப்பா வந்து என்ன பண்ணுவாங்க, போலீஸ்ட்ட இருந்து அந்த இடத்துல ஏதாச்சும் எங்க எங்களுக்கு கை காட்டணும்னு சொல்லிட்டு ஒரு தடவை பாக்குறோம். ஜீப்ல வந்து நாங்க இல்ல, அப்ப எங்க ரிப்போர்ட்டர்ஸோ எங்க மாமா ஆஃபீஸ்ல இருக்கிறவங்க எல்லாம் நின்னுட்டு இருக்கும்போது கை காட்டுறாங்க. கை காட்ட விடாம தள்ளுவாங்க போலீஸ், அவ்வளோ வேகமா தள்ளுவாங்க. அது எவ்வளவு ஒரு அப்பாவுக்கு இப்படி நம்ம கண்ணு முன்னாடி நடக்குதுன்றது வந்து இத்தனைக்கும் அவங்க என்ன நல்லது தானே பண்ணாங்க.
ரொம்ப வருத்தமா இருக்கும். ரொம்பவே நம்மளுக்கு நாங்க என்ன பண்ண முடியும்? சின்ன பிள்ளைங்க உட்காந்து டிவியில பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கும். அவ்வளோ எங்க அப்பானால இன்னும் வந்து ஒரு பக்கம் தூங்க முடியாது. ஏன்னா கை வந்து அந்த போலீஸ் இழுத்ததுல அந்த அதுல லிகமெண்ட் டேர் ஆயிடுச்சு அவங்களுக்கு. ஸோ அதுக்கு அவங்க என்ன மருந்து என்ன மருத்துவம் பண்ணியுமே என்ன அது சரி பண்ண முடியல. ஒரு பக்கம் பிரச்சனைனால இன்னொரு பக்கம் படுத்து இப்போ இன்னொரு பக்கமும் பிரச்சனை ஆயிடுச்சு. ஸோ தூக்கம்ன்றதே வந்து அவங்கனால வந்து சரியா இப்போ வரைக்கும் பண்ண முடியல. காலில் வந்து காலும் மலைகள் ஏறி கால்லையுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப இந்த ரொம்ப வேகமா அந்த இதெல்லாம் வந்து இப்போ முடியல. ஏன்னா அதெல்லாம் மற்றவங்களுக்கு அது சாதாரணமாக தெரியலாம். பட் ஒரு மகளா ம எங்க அம்மாவுக்கு மனைவியா இதெல்லாம் பார்க்கும் பொழுது ரொம்ப கஷ்டமா இருக்கும். ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
நிச்சயமா. உங்களுக்கு அந்த கோவம் இருக்கா? ஏன்டா இவ்வளோ கேஸ் போடுறீங்க, அரெஸ்ட் பண்றீங்க, என்கவுண்டர்ன்றீங்க, அப்படி என்னதான்டா பண்ணிட்டாரு எங்க அப்பாங்கிறது அந்த
<laughs> கண்டிப்பா இருக்கும்ல. நானே கேட்பேன், என்னங்க பண்ணோம், நம்ம என்ன பண்ணோம் அப்படின்ற மாதிரி. ஒரு தடவை பிரச்சனை ஆயிடுச்சு ஆஃபீஸ்ல. நாங்க ஆஃபீஸும் வீடும் பக்கத்து பக்கத்துல தான். ஆஹ் இந்த வீட்டுக்கு இரநூறு முந்நூறு பேர் வந்து வாசல்ல ஆஃபீஸ் வாசல்ல நின்னுட்டு கல் எறிகிறாங்க. நாலாவது மாடியில மொட்டை மாடியிலேருந்து நாங்க பாக்குறோம், நாலாவது மாடிக்கு வருது அந்த க அந்த கல். ஏடிஎம்கே கட்சியிலேருந்து வந்து அடிக்கிறாங்க எல்லாருமே. நாங்க வீட்டுல இருந்தோம். கல் வந்து டொப்புன்னு விழுகுது இந்த பக்கம். கீழே வந்து பெட்ரோல் ஊ ஊத்துறாங்க. இந்த பக்கம் இருந்து நம்ம ஆளுங்க தண்ணி ஊத்தி விடுறாங்க. ஸோ இதெல்லாம் கண் கூட பாக்குறோம். இது என்ன சொல்றாங்க இப்போ நீங்க யோசிச்சு பாருங்களேன். நீங்க வீட்டுல கரண்ட் இல்லை, ரெண்டு நாள் கரண்ட் எடுத்துட்டாங்க. வீட்டுல நாங்க உட்காந்துருக்கோம். இது இதெல்லாம் சாதாரணமா எனக்கு நம்ம சொல்லும் போதே சொல்றேன், என்னடா நம்மளே நம்மள சில டைம்லாம் யோசிப்போம். நம்ம சாதாரண நான் இத்தனைக்கும். ஆனா நீங்க பாத்தீங்கன்னா nakkeeran அப்படின்ற அந்த பெரிய இதெல்லாம் எங்களுக்குள்ள கிடையாது. நாங்க ரொம்ப சாதாரணமான மனிதர்கள். ரொம்பவே சாதாரண.
அசாதாரணமான வேலை செய்கிற சாதாரணமான மனிதர்களா?
நான் இல்ல, எங்க அப்பா செய்யலாம். நாங்க வந்து நம்ம ரொம்ப சாதாரணமா இருப்போங்க.
இப்ப நீங்க செய்றீங்கல்ல?
நம்ம வீட்டுல எல்லாருமே என்ன இப்போ nakkeeran gopal மகன்றீங்க, இப்படி இருக்கீங்க, மனைவின்றீங்க, இப்படி இருக்கீங்க, எப்படி இருக்கணும்னே எங்களுக்கு தெரியாது. அவங்க என்ன எதிர்பார்க்கறாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. நம்ம ரொம்ப சாதாரணமா இருப்போம்.
நீங்களும் பெரிய பெரிய மீச வச்சிருந்திருக்கணும்னு நெனைக்கிறேன்.
அதுதான் கேட்டேன் நான். ஏன்னா எங்க அப்பா மாதிரி மீச வைக்கணுமா என்ன அப்படின்னு தான் கேட்டிருக்கேன் நானு. அவங்க விளையாட்டா கேட்பாங்க. பட் அவ்வளவுதான் நாங்க.
விளையாட்டுக்கு எப்பயாவது மீச வரைஞ்சு பார்த்திருக்கீங்களா?
நான் சின்ன வயசுல பண்ணுவோம்ல, நானு என் தங்கச்சி என் தம்பிங்க எல்லாம் சும்மா வரைஞ்சி எடுத்து வச்சு பார்ப்போம்.
<laughs> பெரிய பெரிய மீச வரைஞ்சுக்கிறது. அப்பா எப்பயாவது உங்ககிட்ட வந்து வருத்தப்பட்டதுண்டா? நான் என்னால உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம் வந்திருக்குமா அப்படின்னு எப்பயாவது?
சே சே அப்படியா அவங்க அப்படி வருத்தப்பட மாட்டாங்க. அதே வருத்தம் மீன் எங்ககிட்ட சொல்லி வருத்தப்பட மாட்டாங்க. ஆனா அவங்க வந்து எங்களை அவங்களுடைய பிரச்சனைகள் எங்களை பாதிக்காத அளவுக்கு ரொம்ப பா ரொம்ப பார்த்துப்பாங்க. எங்களுடைய சேஃப்டி, எங்களுடைய இதை வந்து ஒரு கண் பார்வையில வச்சுப்பாங்க. அது வந்து நம்ம சொல்லலாம். இப்ப நிறைய பேர் சொல்றாங்க பிஸியா இருக்காங்க அப்பா, நம்ம எங்க குடும்பம்னு சொல்லல, பொதுவா பொதுவா அப்பாவும் சரி அம்மாவும் சரி வேலைகள்ல பிஸியா இருக்காங்க, அதனால எப்பயாச்சும் தான் நாங்க உட்காந்து பேசுவோம் இது பண்ணுவோம் அப்படிலாம் கிடையாது.
பொதுவாவே அப்பாக்கள்.
டெய்லி நைட்டு வந்துட்டு வந்தோடனே கேட்பாங்க, பிரபு எங்க, சார்மா எங்க, பெரியவர் எங்க, என் தம்பி பெரியவங்க பெரியவர்னு சொல்லுவாங்க, என் தம்பி சின்னவர் எங்க அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து கொஞ்ச நேரம் பேசிட்டு அன்னைக்கு நாளோட என்னென்ன நடந்துச்சுன்றதை சொல்லிட்டு தான் அன்னைக்கு நாள் எங்களுக்கு முடியும். அதனால எங்க வீட்டுல நைட் பன்னெண்டு மணிக்கு கூட கொஞ்சம் ஆக்டிவாக தான் இருப்போம் எல்லாருமே. <laughs> ஸோ அந்த முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அவங்களோட எந்த விஷயமுமே எங்களை பாதிக்காத அளவுக்கு பார்த்துப்பாங்க. அவங்க வெளியில இப்பதான் இப்ப நாங்க எல்லாருமே nakkeeranக்குள்ள வந்துட்டோம், அதனால கொஞ்சம் ஆஃபீஸ் விஷயங்கள்லாம் வீட்டுல டிஸ்கஸ் பண்ற மாதிரி ஆகுது. பட் சின்ன வயசுல வீட்டுக்கு வந்தா அப்பா, அவ்வளவுதான். எங்களுக்கு அப்பா தான் தெரியும்.
வீடு வீடு தான்.
வீடு வீடு தான்.
அங்க வந்து இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலிஸ்ட்லாம் கிடையாது. அங்க வந்து அப்பா தான்.
அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது. அப்பா தான், அப்பா.
nakkeeran gopalோட பொண்ணு அப்படிங்கிறது எவ்வளவு பெருமை?
ரொம்ப பெருமை, <laughs> ரொம்ப பெருமை.
ம்.
ஏன்னா அவங்களுடைய இப்ப வாழ்க்கையில வந்து ஏதோ ஒரு வகையில நம்ம வந்து நம்ம சக மனிதர்களுக்கு ஏதோ ஒரு வகையில உதவியா இருக்கணும், ஏதோ ஒரு வகையில நல்லது செய்யணும் அப்படின்ற அந்த அந்த எண்ணம் இருக்கு இல்லையா, அதை நான் அவங்ககிட்ட கண் கூட பார்ப்பேன். யாரோ ஒருத்தவங்க திடீர்னு நைட்டு ஃபோன் பண்ணுவாங்க, அண்ணே இப்படி ஏமாத்துறாங்கண்ணே, இந்த ஆஸ்பத்திரியில இப்படி நடக்குதுண்ணே, அஹ் இறந்துட்டாங்க, ஆனா வந்து எனக்கு இது காசு தந்தாதான் இது தருவேன்னு சொல்றாங்க, ஆனா என்னால முடியல. நைட்டு பன்னெண்டு மணிக்குனாலும் போவாங்க, ஆள் அனுப்பிச்சு விடுவாங்க. அது வந்து நம்மளுக்கு பெரிய நெருங்கியவங்கன்றது கிடையாது, யாரோடைய சொந்தக்காரவங்களோட தெரிஞ்சவங்களோட இதுவா இருந்தாலும் அந்த பிரச்சனைன்னு யாரையாச்சும் கேட்டா அந்த உதவின்றது நம்ம எப்படியாச்சும் பண்ணிடணும். நம்மகிட்ட அந்த உதவி பண்ற இடத்துல நம்மள ஆண்டவன் வச்சிருக்கான் அப்படின்னா அந்த உதவியை நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்றதெல்லாம் நான் சொல்றது பத்திரிகைக்காரர் இதெல்லாம் இல்லாம ஒரு நல்ல மனிதரா நான் எப்பயுமே ரசிக்கிற ஒரு <laughs> ஒருத்தர்.
மனிதனா. <laughs> பள்ளி, கல்லூரி, இன்னும் மத்த பொதுவெளிகள்ல அ nakkeeran gopalோட பொண்ணு அப்படின்னா அவங்களோட அவங்க உங்களை உங்களை ட்ரீட் பண்ற விதம், உங்களை பார்க்கிற விதம் என்னவா என்னவா இருந்திருக்கு?
பெரிய டிஃபரன்ஸ் இருக்காது. எதிர்பார்ப்புகள் கொஞ்சம் இருக்கும். எதிர்பார்ப்புகள் நான் சொல்றது என்னன்னா, நம்மளுடைய <tsk> எதிர்பார்ப்புகள் நான் என்ன சொல்றேன்னா, என்னுடைய செய்கையிலயும் சரி, இதுலயும் சரி, கொஞ்சம் நம்ம வந்து கொஞ்சம் முன்னெடுத்து சில விஷயங்கள பண்ணுவோம். சில விஷயத்துக்கு நம்மளுமே சில விஷயத்த என்னால முடிஞ்ச விஷயத்த வந்து ஹெல்ப் பண்ற மாதிரி இருக்கும். இல்ல என்னால முடிஞ்சத நம்ம செய்வோம். மத்தபடி என் என் நண்பர்கள் என்னன்னா, எனக்காக எனக்கான நண்பர்களா தான் இருப்பாங்க. <laughs> வெளியில நான் சொல்றது நண்பர்கள் இல்லாம வெளியில இருந்து பாக்குறவங்களுக்கு ஒரு ஒரு பெரிய பிம்பம் இருக்கும். பெருசா அதான் சொல்லுவாங்க. ஒ- இப்ப ஒரு நான் ஆஸ்திரேலியால இருந்தபோது ஒரு ஒரு சின்ன கடைக்கு போறேன். கடைக்கு போகும்போது அவங்களுக்கு அப்பா ரொம்ப திடீர்னு திடீர்னு தெரிஞ்சு தெரிய வருது அவங்களுக்கு. அவங்களுக்கு அப்பா ரொம்ப பிடிக்கும் போல. எங்க அப்பாட்ட என்ன பேச வைப்பீங்களா அப்படின்னு கேட்டாங்க. உடனே ஃபோன் பண்ணேன், உடனே எடுத்துட்டாங்க. அவங்க பேசிட்டு வச்சுட்டு, என்ன நீங்க ஃபோன் பண்ணோன்னு உடனே எடுத்துட்டாங்க அப்படின்னு ஆச்சரியமா கேட்க.
<laughs> நான் பொண்ணுங்க.
அதான் நான் சொன்னேன், ஏங்க எங்க அப்பாங்க, நான் பொண்ணுங்க, நான் எப்ப ஃபோன் பண்ணாலுமே எடுக்கதாங்க செய்யும்.
<laughs>
அதாவது அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு பிரபலமா இருக்காங்க, வீட்டுக்கு ஆன நேரம் செலவழிக்க மாட்டாங்க, இல்ல அவங்க இப்ப நான் ஃபோன் பண்ணனா உடனே அந்த ஃபோன் எடுத்து பேசி, எங்க அப்பா இப்படி என்கிட்ட பேசாம வேற யார்கிட்ட பேசுவாங்க, அந்த மாதிரி சில விஷயங்கள் ஆச்சரியமா இருக்கும் அவங்க நினைக்கிறது.
<laughs> மகிழ்ச்சி. veerappanஐ தொடர்ந்து எக்கச்சக்கமான விஷயங்கள்ல அலசி ஆராய்ஞ்சு பல பொக்கிஷங்கள் பத்திரமாக பாதுகாக்கப்பட்டுட்டு இருக்கு nakkeeran பெட்டகத்துல. அடுத்ததா நீங்க எடுக்க இருக்கிற அ சர்ச்சை அல்லது வழக்கு என்னவா இருக்கும்?
<laughs> நெறைய எடுக்கிறோம். எடுக்க எடுக்கிறதுக்கான இது இருக்கு, முயற்சி இருக்கு. நான் என்னன்னா, இது எங்களுடைய முதல் புரொடக்ஷன் அப்படின்றம்போது, எனக்கு இது மட்டும் தான் எங்களுக்கு ஒரு வேலையா இருந்துச்சு. <laughs> நாங்க வேற எதையும் பத்தியுமே நாங்க யோசிக்கல. யோ எதெல்லாம் பண்ணலாம் அப்படின்றது கூட நாங்க யோசிக்கல. ஆனா பண்ணி கண்டிப்பா பண்ணணுன்றதுல வந்து ரொம்ப தீரன் புரொடக்ஷன்ஸ் மூலியமா நெறைய நல்ல விஷயங்கள, முக்கியமான முக்கியமா நடந்த விஷயங்கள உண்மையா ஆவணப்படமாவும் சரி, வேற எந்த எந்த இதுலயுமே நம்ம பண்ணலான்ற ஒரு ஐடியால இருக்கோம். பட் இப்போதைக்கு கூஸ் முனுசாமி வீரப்பனை மட் பட்னு மட்டுமே <laughs> ஒரு முழு மூச்சா அ கவனம் செலுத்தி அ வ இல்ல சீசன் டூ சொல்லல.
கவனம் செலுத்தலாம்னு இருக்கீங்க. கவனம் செலுத்தலாம்னு இருக்கீங்க. சீசன் டூ வேற இருக்கு இல்லையா?
இதுவரைக்கும் நாங்க சீசன் ஒன் கூஸ் முனுசாமி வீரப்பனுக்காக மட்டுமே எங்களுடைய முழு கவனத்தையும் செலுத்தி, ஏன்னா ஒரு விஷயம் பண்றோம், முதல்ல பண்றோன்றபோது அதுல எந்த தவறும் நடந்துறக்கூடாதுன்றதுல ரொம்ப தெளிவா இருந்தோம். ஸோ அதனால அது அதுல மட்டும் தான் கான்சன்ட்ரேட் பண்ணோம். இப்ப அடுத்து என்ன பண்ணணுன்றது இனிமேட்டு தான் யோசிக்கணும். <laughs>
தீரன் தயாரிப்பு நிறுவனத்துக்கு ரொம்ப நன்றி. அ இது உங்களுடைய முதல் படைப்பு அப்படின்னு நீங்க சொல்லும்போது, ஆமா இதுதான் ஃபர்ஸ்ட்டோ அப்படின்னு சொல்ல தோணுது. அந்த அளவுக்கு ரொம்ப நேர்த்தியான ஒரு படைப்பு. அதுக்கு காரணம் உங்களுடைய அ உங்களுடைய இந்த கலைஞர்கள், அத்துணை கலைஞர்களுமே, தொழில்நுட்ப கலைஞர்கள்ல இருந்து உங்களுடைய ரைட்டர்ஸ், உங்களுடைய டைரக்டர், உங்களுடைய சினிமாட்டோகிராஃபர், உங்களுடைய எடிட்டர்னு எல்லாருமே ரொம்ப ரொம்ப நேர்த்தியா, ரொம்ப ஆத்மாத்மா அந்த பணியை செஞ்சிருக்கிறாங்க.
கண்டிப்பா.
அதனால எல்லாரும் நேசிக்கிற வகையில தான் அமைஞ்சிருக்கு. உங்க ஒட்டுமொத்த அ தீரன் தயாரிப்பு நிறுவனத்தில் இருக்கிற அத்துணை பேருக்கும் ரெட் நூல் சார்பா மனம் நிறைந்த நன்றி.
ரொம்ப நன்றி. ரொம்ப மகிழ்ச்சி. <laughs>
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான்.
ரெண்டு லிட்டர் சன்லேண்ட் ஆயில் வாங்கினா பதினெட்டு ரூபாய் மதிப்புள்ள சக்தி மசாலா மஞ்சள் தூள் ஃப்ரீ.